வணக்கம் நண்பர்களே, மற்றொரு முறை அஹ், கோம்பை ஸ்டுடியோவிலே இந்த ஒரு யூடியூப் சேனலிலே உங்களை வந்து வந்தடைவதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அஹ், ஒரு நல்ல நல்ல வீடியோஸ்க்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்குமே ஒரு நல்ல ஆதரவு வந்து நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸாக கூட கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. மிகவும் நன்றி, என்னுடைய சிறந்த நன்றிகள். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல வீடியோஸை வந்து நான் பார்த்து பார்த்து ஒவ்வொரு முறையுமே ஒரு தேர்ந்தெடுத்த ஒரு வீடியோக்களை தான் இன்னளவு நான் போட்டுட்ருக்கேன். நல்ல நல்ல வீடியோ இம்ப்ரூவ் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு day wise day wise it comes under true true to true to your knowledge அப்படின்ற போது அந்த உண்மையான விஷயங்களை உங்களிடம் பகிர்வதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன் என்பதுதான் ஒரு உண்மையான விஷயங்கள். இதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு கிளிமூக்கு விசிறிவால் என்று சொல்லக்கூடிய இந்த ஒரு கோழி இனங்களிலே நீங்கள் பார்த்தீர்களானால், கிளிமூக்கு விசிறிவால் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு கோழி இனங்கள், கிளிமூக்கு விசிறிவால் என்று சொல்லக்கூடிய இந்த கோழி இனங்களை நீங்கள் பார்த்தீர்களானால் இன்றளவுமே ஒரு சந்தை சந்தை மதிப்பில் சந்தை மதிப்பில் நாம் பார்த்தோமானால் மிகவும் ஒரு ஒரு மிகவும் ஒரு நல்ல தரத்திலே, ஒரு நல்ல நிலையிலே, ஒரு அடுத்தடுத்த நிலையிலே வந்து அடுத்தடுத்த ஒரு ஒரு பரிவர்த்தனை ஒரு ஒரு சந்தை மதிப்பில் மிகவும் அதிகமாக போய் கொண்டிருக்கும் ஒரு நிலைதான் இந்த ஒரு கோழிகளாக கோழிகளுக்கும் சேவல்கள் ஆகப்பட்டுவதற்குமாக இரண்டுத்துக்குமே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நல்ல ஒரு நல்ல வரவேற்பு இருக்குது. இந்த ஒரு கிளிமூக்கு விசிறிவால் என்று சொல்லக்கூடிய இந்த கோழிகளும் சேவல்களும் நல்ல ஒரு மதிப்பீடு மதிப்பீடை இன்றளவு நம் தமிழ்நாட்டிலே ஒரு வெற்றி முரசு கொட்டி கொண்டு போய் கொண்டிருக்கும் இத்தருவாயில் அதில் பற்றின ஒரு சிறிய வீடியோ தான். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கிளிமூக்கு விசிறிவால் என்பது பார்த்தீங்கன்னா அடிப்படையிலே ஒரு ஒரு ப ப ப பழைய ஒரு காலங்க காலகட்டத்திலே பார்த்தீங்கன்னா மிகவும் பழமையான காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரிஜினலான ப்ரீடுகள்லாம் வந்து அந்த காலகட்டத்தில் இருந்திருக்கு. பட் இந்த காலகட்டத்தில் இருக்கா என்பது ஒரு கேள்விக்குறியான விஷயம்தான். ஏனென்றால் ஒரு ஐம்பது அறுபது சதவீதம் அறுபது சதவீதத்திலே வந்து இந்த போன்ற கிளிமூக்குகள் இருக்கின்றன. விசிறிவால் கோழிகளாகப்பட்டது சேவல்களாகப்பட்டது இருக்கின்றன. ஒரு அறுபது சதவீதம் இருக்கின்றன. ஒரு நாற்பது சதவீதம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கலப்பினமாகிவிட்டது. இந்த கலப்பினம் என்று சொல்லக்கூடிய அந்த கலப்பினம் எப்படி வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெங்களூர் என்று சொல்லும்போது இங்கிருந்து கொண்டு போவோம், பெங்களூரில் கொண்டு போவாங்க. பெங்களூரில் கொண்டு போயிட்டு அங்கே வந்து அவங்க வளர்ப்பாங்க. இங்கே தமிழ்நாட்டிலே தான் அது வந்து ஆதி தொட்டு இங்கே தான் இங்கே தான் வந்து ரொம்ப ஃபேமஸ். இந்த கிளிமூக்கு விசிறிவால் என்றாலே தமிழ்நாட்டை தவிர்த்து வேறு எந்த ஒரு நாடாக இருக்கவும் முடியாது. அது வந்து சாத்தியமும் இல்லை. இங்கே இருக்கக்கூடிய அந்த ஒரு ஒரு கோழிகளையும் சேவல்களையும் கொண்டு போய் அங்கே வந்து அவங்க கூட கல்ச்சருக்கு மாற்றி அது உண்டா அதுக்கு உண்டான அந்த கோழி வகைகளை அவர்கள் உருவாக்கி இந்த பெங்களூர் சிட்டிஸ் என்று சொல்லக்கூடிய இந்த பெங்களூர் சிட்டிகளிலோ அல்லது கிராமங்களிலோ பெங்களூர் பெங்களூர் கிராமங்களிலோ நிறைய இடத்துக்கு போகுதுங்க. பெங்களூர் மட்டும் இல்லை, மங்களூர் போகுது. அதே பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் போகுது. ஆந்திராவுக்கு வாங்கிட்டு போகிறாங்க நம்முடைய சேவல்களை. இந்த விசிறிவால் கிளிமூக்கு விசிறிவால் கோழிகளை பார்த்தீங்கன்னா சேவல்களையும் அங்கே வாங்கிட்டு போகிறாங்க. அங்கே போனால் அங்கே வந்து ஒரு ஒரு கலப்பினமாக அதை மாறிவிடுகிறது. ஒரிஜினலான அந்த ஒரு ப்ரீடு வந்து நான் காணாம போயிடுது. உண்மை அதுதான். இப்போ ஆந்திரா ப்ரீடெலாம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அந்த கிளிமூக்கு விசிறிவால் என்பதை நாம் கண்டுபிடிக்க வேண்டும் என்றால் மிகவும் எளிய முறையிலே கண்டுபிடித்து விடலாம். ஷார்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹைட் இருக்காது. நம்முடைய சே நம்ம சேவல்கள் பார்த்தீங்கன்னா அந்த கிளிமூக்கு விசிறிவால் சேவலாகப்பட்டது ஒரு ராஜகம்பீர தோட்டத்துடனே அந்த கழுத்து வந்து பார்த்தீங்கன்னா லெங்த் இருக்கும், நல்லா லெங்க்த்தாக இருக்கும், நல்லா ஒரு கம்பீரமாக ஒரு தோற்றம் அளிக்கும். பார்ப்பதற்கே நமக்கு ஒரு அந்த ஒரு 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 வீரத்தின் ஒரு என்னை பொறுத்தவரையுமே இந்த கோம்பை ஸ்டுடியோ சொல்லக்கூடிய இந்த கோம்பை ஸ்டுடியோ யூடியூப் சேனலு பார்த்தீங்கன்னா என்னுடைய சேனல் பார்த்தீங்கன்னா வீரமே வாகை சூடும் என்பது தான் அதனுடைய ஒரு அடை சொல்லு. அதுதான் வச்சு தான் நான் பண்ணிட்டு இருக்கேன் அந்த வீடியோ வீடியோக்களெல்லாம். அப்படி இருக்கும்போது இந்த அந்த காலத்தில் வந்து இந்த மாதிரி சேவல்களையே சண்டைக்கே விட்டுருக்காங்க. கிளிமூக்கு விசிறிவால் என்று சொல்லக்கூடிய இந்த சேவல்கள் அடிப்படையில் பார்த்தோன்னா ஒரு அழகிற்காக மட்டும் உருவாக்கப்பட்டதல்ல, சண்டைக்காகவும் உருவாக்கப்பட்டது. நாளடைவில் அது மாற்றமடைந்து அது வந்து பல மாற்றங்கள் பரிமாண மாற்றம் அடைந்து அது பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து வேற ஒரு தரத்தில் போய் நிற்கிது. கிளிமூக்கு விசிறிவால் என்றால் அது அழகிற்கு உகந்தது, அதற்கே உரியது என்று மாற்றப்பட்டு விட்டது, மாறிவிட்டது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அடிப்படையில் பார்த்திங்கன்னா அது வந்து உண்மையான ஒரு சண்டை கோழினா அது வந்து அந்த காலத்து அந்த ஒரு அந்த காலகட்டத்திலே இருக்கக்கூடிய அந்த ஒரு கிளிமூக்கு விசிறிவால் சேவல்கள் அருமையான சண்டையிடும். ஒரு பார்க்கும்போதே நம்ம சண்டைக்கு உண்டான அந்த ஒரு தஸ்தாவேஜ், அந்த சேவலை பார்க்கும்போது அந்த கம்பீரம் எல்லாமே இருக்கும். அப்புறம் அந்த ஆந்திரா கொண்டு போய் என்ன பண்ணாங்கன்னா அந்த ஆந்திரா பிரீடை வந்து மிக்ஸ் பண்ணிட்டாங்க. அதில் கலப்பினங்கள் ஆகப்பட்ட இந்த ஒரு ஒரு சேவல்களை அதன் பெட்டைகள் மீது, நம் பெட்டைகள் கிளிமூக்கு விசிறிவால் பெட்டைகள் மீது ஒரு கட்டை கட்டை மூக்கு என்று சொல்லக்கூடிய அந்த ஆந்திரா பிரீடு அதை போட்டு இதை மிக்ஸ் பண்ணி கலப்பினங்கள் எடுக்கும்பொழுது என்ன ஆயிடுச்சுன்னா ஷார்ட் ஆகி போச்சு. சேவல் வந்து மிகவும் உயரமாக இல்லாமல் மிகவும் குறுகிய ஒரு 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 குள்ள குள்ளத்தன்மை வாய்ந்த சேவல்களாக அமைந்து விட்டன. ஒன்று. ரெண்டாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா அந்த கழுத்தளவு பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்கும். ஆந்திரா சேவல்களுக்கு ரொம்ப சின்னதாக இருக்கும். நம்ம சேவல்கள் பார்த்தீங்கன்னா கம்பீரமாக நல்ல ஒரு இப்படி இப்படி நிற்கும், ஒரு வீச்சருவா மாதிரி நிற்கும். இந்த வீச்சருவா மாதிரி பார்க்கும்போதே அடுத்த சேவல்கள் மிரண்டு விடும். இந்த சேவல்களை பார்க்கும்பொழுதே அந்த சேவல்களாகப்பட்டது மிரண்டு விடும். கிட்ட போய் நிற்கிறது அஞ்சும். இது வந்து நிற்கிற கம்பீரம், அந்த தோற்றம் அந்த மாதிரி ஒரு ஒரு பார்த்தீங்கனாலே ஒரு பரபரப்பாக நிற்கும். ஒரு ஒரு இளைஞன் எப்படி நிற்பான் சண்டைக்கு, ஒரு பாக்ஸிங் ஒரு நடக்குது, ஒரு ரிங்கில் நடக்குதுன்னா ஒரு நல்ல இளைஞன் எப்படி இருப்பான், கொஞ்சம் வயது முதிர்ந்தவர்கள் ஒரு மாதிரி நிற்பாங்க. ஸோ வயது முதிர்ந்தவர்களாக இருந்தாலுமே அந்த பாக்ஸிங் கோர்ட்டுக்கு வந்துட்டா அவங்க இளைஞர்களாக மாறிடுவாங்க. அதுதான் உண்மை. அப்படி நம்ம சேவல்களாகப்பட்டது அந்த காலகட்டத்திலே இருக்கக்கூடிய சேவல்கள் மிகவும் கம்பீர தோற்றத்துடன் அழகாக சண்டையிடக்கூடிய வல்லமை உள்ள அந்த சேவல்களாக தான் இருந்தன. நாளடைவிலே அது வந்து பெங்களூரு, இந்த ஆந்திரா இது போன்ற அடுத்த ஒரு ஸ்டேட்டுக்கெல்லாம் போய் இது என்ன ஆகி போச்சுன்னா அது மாற்றம் அடைந்து விட்டது. அதனுடைய கலாச்சார மாற்றம், அதனுடைய அந்த ஒரு உருமாற்றம், அதனுடைய இனமாற்றம் எல்லாமே மாறிவிட்டு ஒரு அளவில். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திரா சேவல்களாகப்பட்டதற்கு ஒரு நல்ல ஒரு காயின் கட்டு இருக்கும். தலை பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும், காயின் கட்டு மாதிரி நல்லா உருண்டையாக இருக்கும். அந்த ஒரு ரூபா காயின்ஸ் சைஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா காயின்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த ஒரு ரூபா காயின் ஒரு ரூபா காயின்ஸ் எடுத்து கையில் வச்சிங்கன்னா எப்படி இருக்குதோ இப்படி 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 இடையில அந்த ஒரு ரூபா காயின்ஸை வச்சுட்டு இப்படி பிடிக்கணும். இப்படி பிடிக்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ரூபா காயின்ஸ் உள்ளே நிற்கும். அப்படி உள்ளே வந்து நிற்கும் அந்த ஒரு ரூபா காயின்ஸ் இந்த இந்த விரலுக்கு இடையில. அதுதான் தலை. அந்த தலையும் அந்த முகமும் அம்சம் உள்ள அந்த ஒரு முக அம்சமும் அந்த தலையும் சேர்ந்தது போல் இருக்கக்கூடியது தான் அந்த கி கிளிமுக்கு விசிறிவால் சேவல்களாகப்பட்டது ஆந்திராவில் இருக்கக்கூடியது. ஆனால் நம்மள்ட்ட வந்து இருக்கும் அந்த ஒரு காயின் கட்டு இருக்கும். ஆனால் வந்து ஓரளவுக்கு அது வந்து ஒரு ஒரு அறுபது எழுபது சதவீதம் தான் இருக்கும் காயின் கட்டு. அப்போ அதுதான் ஒரிஜினல். உண்மையிலே காயின் கட்டு காயின் கட்டு அழகுக்காக வந்து அதை போட்டு ஆந்திரா சேவல்களோட போட்டு ப்ரீட் பண்ணி அது வந்து இன்ப்ரீட் ஆகி போய் மாற்றங்கள் ஏற்பட்டு விட்டன. அதோடைய டோட்டல் ஒரு இது தஸ்தாவேஜே அந்த ஒரு உருவ அமைப்பே மாறிவிட்டன. அப்படி தான் இன்றைக்கி காலகட்டத்துக்கு போயிட்டுருக்கு நண்பர்களே. கண்டிப்பாக சொல்லணும்னா அது வந்து ரொம்ப ஒரு வருத்த வருத்தத்துக்குரிய ஒரு ஒரு நிலைமை தான். ஆகவே நம்முடைய அந்த ஒரு சேவலாகப்பட்டதை இன்றளவுமே நல்ல ஒரு சந்தை மதிப்பில் பார்த்தீங்கன்னா நல்லா போயிட்டுருக்கு. நம்முடைய தமிழ்நாட்டு இந்த ஒரு கிளிமூக்கு ச விசிறிவால் சேவல்கள் நம்முடைய தமிழ்நாட்டில் வந்து ஏன் எடுக்கிறாங்க? வே வேற்று கிரக வேற்று சாரி வேற்று கிரக மன்னிச்சுன்னா வே வேற்று மாநிலங்களில் இருக்கக்கூடியவர்கள்லாம் இங்கே வந்து வாங்குறாங்கன்னா என்ன காரணம்? என்ன காரணம்? இங்கே வந்து ஒரிஜினல் ப்ரீடு அந்த ஒரு பிளட் லைன் இங்கே தான் கிடைக்குது. ஆகவே தான் இங்கே வாங்குறாங்க. இங்கே கொண்டு போய் அதை என்ன பண்ணினா இன்பிரீட் பண்ணி அது அதோடைய அதோடைய நாட்டு வகைரா ஆந்திரா வகைரா சேவல்களோட மிங்கிள் பண்ணி மெர்ஜ் பண்ணி கலவை எடுத்து கலவையாக போட்டு எடுத்துடுறாங்க குஞ்சுகளை. அப்போ அது எப்படி இருக்கும்? ஷார்ட்டாக தான் இருக்கும், வளர்ச்சி இருக்காது. ஸோ இன்றைக்கி சந்தை மதிப்பு பார்த்தீங்கன்னா ஆந்திரா சேவல்கள் ஊடுருவி விட்டன தமிழ்நாட்டிலும் கூட. தருமபுரி மாவட்டத்திலாம் சந்தை நடக்குது. அந்த சந்தையெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இந்த போன்ற ஆந்திரா சேவல்கள், கிளிமூக்கு விசிறிவால் சேவல்கள் நிறைய வந்து விலைக்கு வருது. விலைக்கு வந்தாலும் கூட அது வந்து ஒரு நியாயமான விலையாக எனக்கு தோன்றவில்லை. அதிகப்படியான விலையை வைத்து விற்று விற்று கொண்டிருக்கிறார்கள். இந்த தருமபுரி மாவட்டத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான விலை பத்தாயிரம் ரூபாய், பதினோ பன்னெண்டாயிரம் ரூபாய் அப்படின்னு எக்கச்சக்கமான ரேட்டு வச்சுக்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா போதுங்க, எங்கேயும் போக தேவையில்ல. நம் தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய நம்முடைய அந்த இது திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு ஒட்டன்சத்திரம் என்று சொல்லக்கூடிய இடத்திலே இன்றளவுமே அழகான சேவல்கள் கிடைத்து கொண்டு தான் இருக்கின்றன. இங்கேருந்து வாங்கி போயிடுறாங்க. ஆறாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய்க்கெல்லாம் அருமையான சேவல்கள், நன்றாக சண்டையிடக்கூடிய சேவல்களும் அதோடு அந்த அழகும் சேர்ந்து இருக்கக்கூடிய சேவல்கள் இங்கிருந்து தான் அங்கு செல்கிறது என்பதுதான் உண்மை. ஆகவே அன்பர்களே, கண்டிப்பாக ஏமாந்துடாதீங்க நண்பர்களே. நண்பர்கள் வந்து நல்லா யோசிக்கணும். நம்ம நாட்டுடைய கலாச்சாரத்திலே இருக்கக்கூடிய நம்முடைய மண்ணில் வ வளர்ந்து பெ பெ பெரிதாக்கப்பட்ட சேவல்கள் என்றுமே வீரியத்தன்மை உடையது. ஆந்திரா சேவல்கள் அந்தளவுக்கு வீரியத்தன்மை கிடையாது. சண்டையிடுவதற்கும் அதற்கு அந்த மதிப்பு கிடையாது. ரேட்டு மட்டுமே கூடுதலாக அழகு அழகுன்னு சொல்லி அந்த க காயின் கட்டு சொல்லி அந்த மூக்கு சின்னதாக குறுகிய மூக்கு கிளி மூக்கு என்று சொல்லிக்கொண்டு இதெல்லாம் விற்று கொண்டிருக்கிறார்கள். நான் தவறாக சொல்லவில்லை, விற்பவர்களை நான் தவறாக சொல்லவில்லை. ஏனென்றால் அவர்களுக்கு இது ஒரு வியாபாரமாக போ போய்விட்டது. ஆகவே அதை அவர்கள் செய்துதான் ஆக வேண்டும். விற்றால் தான் என்று வரும்பொழுது வரும் பட்சத்தில் அந்த குஞ்சுகளை கூட ஐநூறுரூபா அறுநூறுபாக்கெல்லாம் விற்கிறாங்க. சின்ன சின்ன குஞ்சுகள், ஒரு நாள் குஞ்சுகளை எல்லாம் ஐநூறுரூபா அறுநூறுபாக்கெல்லாம் விற்கிறாங்க. ரொம்ப அநியாயமான ஒரு நம்ம இடத்துலேருந்து கொண்டு போய் சென்று விட்டு அங்கு அதை வந்து உருமாற்றம் செய்து இனமாற்றம் செய்து இனப்பெருக்கம் செய்து அதை வந்து இவ்வளோ இவ்வளோ ஐநூறு அறுநூறு அந்த ரேஞ்சில் ஒரு நாள் குஞ்சு, ஒரே ஒரு நாள் குஞ்சு நீ காப்பாற்ற முடியுமா? நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு நாள் குஞ்சை காப்பாற்ற முடியுமா? இன்றைய இந்த இந்த மாதிரி சம்மர், இந்த சம்மர் காலத்தில், இந்த ஒரு வெயில் காலத்தில் எப்படி இருக்குன்னு பாருங்கள் சேவலுங்க. அதுங்க பார்த்தீங்கன்னா தண்ணி குடிச்சதுன்னா மூக்குக்குள்ளே போயிடும், சின்னதாக இருக்கும் மூக்கு, மூக்குக்குள்ளே தண்ணி ஏறிடும். இந்த வெயிலுக்கு உடனே சளி பிடிக்கும். இந்த மாதிரி ஒரு சில டிஃபெக்ட்லாம் இருக்குது. ஆகவே நண்பர்களே, தயவுசெய்து நண்பர்களே யோசிங்க. நம்முடைய நாட்டிற்கு உண்டான சேவல்களை அடுத்த ஒரு மாநிலத்திற்கு விற்று விற்று பைசா மட்டுமே போதும் என்று நினைத்து கொண்டு விற்காதீர்கள். என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நம்ம என்ன நம்ம என்ன சேவல்களை நம்மிடமே வைத்திருங்கள்.
இந்த க- கிளிமூக்கு விசிறிவால் என்று சொல்லக்கூடிய இந்த சேவல்களை எல்லாம் இன்று வந்து காண முடியவில்லை. அருமையான சேவல்கள்லாம் இருந்து கொண்டு தான் இருக்கின்றன. ஒரு சில இடத்துல இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திருச்சியில் ஒருத்தர் வச்சிருக்காரு, நம்ம அன்பு நண்பர் ஒருத்தர் வச்சிருக்காரு. திருச்சியில் ஒரு நண்பர் வச்சிருக்காரு, நல்ல ஃபேமஸ், நிறைய வைரல் வீடியோ அவர் பார்த்தீங்கன்னா தெரியும். யூடியூப்லாம் பார்த்தீங்கன்னா வைரல் வீடியோ போயிட்டு இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஒட்டன்சத்திரம் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு இடத்திலே பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு மாநிலத்திலே பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மா மா- மா- மாநிலத்திலே இது அருமையாக அந்த ஒரு அந்த ஒரு அந்த ஒரு சேவல்களாகப்பட்டது கம்பீரமாக இருக்குது. பார்க்கறதுக்கே தோற்றமே கம்பீரமாக இருக்கும். இந்த பொள்ளாச்சி என்று சொல்லக்கூடிய அந்த பொள்ளாச்சியிலும் கூட இது போன்ற சேவலை இங்கே காண முடிகிறது. ஆகவே நல்ல ஒரு ஒரு நல்ல விலையை கொடுத்து வாங்கினாலும் நம்முடைய நாட்டு சேவல்களை, இது போன்ற பெருவிடை சேவல்களை, கிளிமூக்கு விசிறிவால் சேவல்களை தயவு செய்து வேற்று ஒரு மாநிலத்திற்கு விற்றுவிட்டு, பணத்திற்காக விற்றுவிட்டு நமக்கே கடைசியில் இல்லாமல் ஆகிடும். இது வந்து என்னோட தாழ்மையான வேண்டுகோள். அனைத்து நண்பர்களுமே புரிந்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக இதற்கு சந்தை மதிப்பு கூடிக்கொண்டே தான் போய் கொண்டிருக்கிறது, இற இறங்கவில்லை என்பதுதான் உண்மை. ஆகவே புரிந்து கொண்டு நம் நாட்டு சேவலை நம்மிடமே தக்க வைத்துக் கொள்ளுங்கள் என்றை சொல்லி என்பதை சொல்லிக்கொண்டு நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு பாயிண்ட்டை உங்களுக்கு எடுத்து சொல்லிட்டு இந்த கருத்தை மறந்துடாதீங்க. மறந்தா எப்பவுமே வந்து நம்ம சரி பைசா தான் அப்படின்னு அந்த லெவலுக்கு போயிடாதீங்கன்னு சொல்லிவிட்டு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பினை உங்களுக்கு நான் இப்போ ஒரு வீடியோவாக வந்து உங்களுக்கு உங்கள் முன் சமர்ப்பித்திருக்கிறேன். இதையெல்லாம் புரிந்து கொண்டு அடுத்த ஒரு பார்ட் டூவாக வரும். இந்த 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 ஒரு கிளிமூக்கு சேவல் என்று சொல்லக்கூடிய சேவல்களை பற்றின ஒரு தொகுப்பு நீண்ட ஒரு இதாக வந்து கொண்டிருக்கும், அடுத்தடுத்து வந்து கொண்டே இருக்கும் என்பதுதான் உண்மை. இதை பற்றி நிறைய விஷயங்கள்லாம் பேசலாம். ஆகவே காத்திருங்கள், எனக்காக உங்களுக்காக நானும் காத்திருக்கிறேன். நன்றி அன்பர்களே.